வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் தொடர் வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்கான விடையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி பதிமூன்றாம், எட்டு கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி நான்காம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பதா இருக்கல ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய், ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம், சவரன் விலை ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கா இருக்கு. பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாக காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மேற்கொண்டு இன்னைக்கு ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாயும் சவரனுக்கு எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு தொண்ணூறு ரூபாயும் சவரனுக்கு எழுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது.